பாண்டிச்சேரியிலிருந்து கடலூர் போயிட்டு லோடு ஏற்றுறதுக்காக போய்கிட்டு இருக்கிறோம். வாங்க போகலாம்.
பாண்டிச்சேரியில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நாள் ரெஸ்ட் எடுத்து ஆறாவது நாள் லோடு ஏற்றிக்கிட்டு ஏற்றுற சமயத்தில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாப்பிள்ளையை சந்தித்தோம், வெங்கடேசன். நம்ம அங்கிருந்து லோடு ஏற்றிட்டு ஊர் பக்கம் வரும்போது இவர் மேலே போனால் அப்படி லோடு இறக்கிறதுக்காக நம்ம ரிட்டர்ன் வந்து இங்கே லோடு இறக்கிறதுக்கு இறக்கி அஞ்சு நாள் ஆயிடுச்சு. இவரையும் சந்திக்கக்கூடிய நேரமும் நமக்கு கிடைச்சிருச்சு. என்ன இதில் விஷயம்னா, இதில் திறமையான ஆள் இவர் தான். எனக்கு பின்னாடி லோடு ஏற்றிட்டு வந்து இறக்கிட்டு திருப்பி என்னையே மீட் பண்ணுற அளவுக்கு நான் இத்தனை நாள் இங்கே படுத்துட்டு இருக்கிறேன்னா இதில் ஒன்றும் விஷயம் இல்லை, ஹால்ட்டு ஓய்வு எடுக்கிறேன், அதுதான் விஷயம். லோடு பார்த்தீங்கன்னா ஏற்றியாச்சுங்க, குஜராத்துக்கு தான் ஏற்றிருக்கோம். எந்த ஊருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே போக போக பயணத்தில் அப்படியே நான் சொல்கிறேன். பார்ப்போம், இன்னும் பில் வரல, அதனால் வந்து வெயிட்டிங். ஊத்தங்கரை வந்தாச்சு. நிப்பாட்டி தூங்கிட்டு காலையில் டயர்லாம் செக் பண்ணிக்கிட்டு, டயர்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது சேஞ்ச் பண்ணி போடுறதா இருந்தால் காலையில் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு ஒரு சாயந்தரமாக புறப்படுவோம். குஜராத் ராஜ்கோட்டுக்கு போகிறோம். சரி புறப்படுவோமா? போயிட்டு இன்னும் ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் தான் போய் பங்கில் நிப்பாட்டிட்டு தூங்கிட்டு அதுக்கப்புறம் புறப்படுவோம். பட்டறைக்கு பார்த்தீங்கன்னா நைட்டு ஒரு ஒரு மணிக்கு வந்தேன். வண்டியை பார்க் பண்ணிவிட்டு தூங்கியாச்சு. இப்போ காலையில் எந்திரிச்சு ஒரு ஏழு மணி ஆகுது. இப்போ டீயை குடிச்சிட்டு வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா டயர் இன்னும் சேஞ்ச் பண்ணி போடணும், இன்னும் பஞ்சர் கடை திறக்கல. திறந்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் வேலையை முடிச்சுட்டு இங்கேருந்து வண்டி எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும்.
வண்டி பார்த்தீங்கன்னா வீட்டாண்ட கொண்டு வந்து நிப்பாட்டியிருந்தேன். வீட்டாண்ட நிப்பாட்டிட்டு அடுத்த நாள் காலையில் இன்றைக்கி இப்போ தான் வண்டியை பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணி எடுத்துகிட்டு புறப்பட போகிறோம் நண்பர்களே. வாங்க, இந்த பயணத்தில் நல்ல ஒரு சுவாரஸ்யமாக அப்படியே நம்ம பயணத்தை ரசித்தபடி அப்படி பயணிக்கலாம். இப்போ எங்கள் வீட்டாண்ட இருந்து இப்போ தான் எடுத்துகிட்டு கிளம்புறோம். முன்னாடி பார்த்திங்கன்னா போயிட்டு எங்கேயாவது மளிகை செலவு வாங்கணும். டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் மளிகை செலவு வாங்கிட்டு தான் புறப்படுவோம். வாங்க போவோம். கூடு ஒன்று வாங்கியிருக்கேன் பை ஒன் கெட் ஒனில். அதுக்கப்புறம் சர்க்கரை போட்டு வைக்கிறதுக்கு ஒரு டப்பா, நமக்கு தேவையான மல்லிகை பொருள் பார்த்திங்கன்னா வேறு ஏதாவது பொடி ஐட்டம் அதெல்லாம் வாங்கியாச்சு.
வேறு என்ன வாங்கணும்?
எண்ணெய் நமக்கு தேவையானது எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு எல்லாத்தையும் பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. சரிங்க, எனக்கு பிஸ்கெட் வந்து வாங்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தேன். பிஸ்கெட் வந்து ஜி ஃபார் ஜீனியர் அது வாங்கிக்கிட்டு ஆயிரத்தி நூற்றி சில்லர் அவ்வளோ ஆச்சு. அந்த அமௌண்ட்டை கொடுத்துட்டு இப்போ தான் அங்கேருந்து புறப்பட போகிறோம்.
வாங்கியாச்சுங்க. அடுத்து அப்படியே பயணத்தை தொடரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடி போயிட்டு கோயிலில் வந்து ஒரு பூஜையை போட்டுக்கிட்டு எலுமிச்சை பழம்லாம் ஓனர் கொண்டு வந்து கொடுத்தாரு. நம்ம மாலை அது மட்டும் வாங்கிட்டு பூஜையை போட்டு கிளம்புவோம்.
கோயிலில் ஒரு பூஜையை போட்டு மாலை ஒன்று கட்டிட்டு இங்கேருந்து கிளம்புறோம். இதுதான் வயிற்றுக்காக எப்படியெல்லாம் கஷ்டப்படுறாங்க பாருங்க. Well talent. உள்ள கைத்துல எப்படி ஆடுது பாருங்க, செம்ம டேலண்ட்ல. புறப்படலாமா? பசி பசி. ஆனா பயங்கரமான டேலண்ட் இந்த மாதிரி இந்த கைத்துல அவ்வளவு நேரம் அதுல சாகசம் பண்ணிட்டு இருக்கு குழந்தை. சரியான பயங்கரமான டேலண்ட் உண்மையாவே. கீழே ஒரு கை குழந்தை. ஏழ்மையும் இருக்கு, பணக்காரங்களும் இருக்காங்க, எல்லாமே கலந்ததுதான் நம்ம லைஃப். பா இது பயங்கரமான டேலண்ட்டுங்க. அந்த தட்டுல வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா குதிச்சு அந்த கைத்துல அப்படியே முன்னாடி வராங்க. இது பயங்கரமான டேலண்ட்டு. டேங்கப்பா. வண்டி நாம நிப்பாட்டி இருந்தோம். அதுக்கு முன்னாடி தான் பாத்தீங்கன்னா ஏதோ நம்மளால முடிஞ்ச உதவி, ஒரு சின்ன உதவி செஞ்சோம். ஓகே, பயங்கரமான டேலண்ட், வெல் டேலண்ட். சரி, புறப்படுவோமா? அத்திப்பள்ளி ஆர்டி ஆஃபீஸ் வந்துருந்தோம் இல்லையா? இங்கே பார்த்தீங்கன்னா கண் செக்கப் பண்ணுறாங்க. கண் பார்வை வந்து சரியாக தெரியுதா? டிரைவருங்களுக்கு முக்கியமாக கண் பார்வை வந்து செக்கப் பண்ணிக்கணும். கொஞ்சம் நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசு ஆகிறவங்களாம் முக்கியமாக கண் பார்வையெல்லாம் செக்கப் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து செக் பண்ணி நார்மலாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, புறப்படுவோம் வண்டிக்கு. அத்திப்பள்ளியில் கண் பார்வையை செக் பண்ணிட்டு இப்போது நைஸ் ரோடு டோல் முடிச்சு நிற்கிறேங்க. வண்டியை டயர் செக் பண்ணிட்டு புறப்படலான்னு சொல்லிட்டு அந்த சமயத்தில் ஒரு ஃப்ரெண்டை சந்திச்சதில் ரொம்ப சந்தோஷம். அவர் ஆம்பூர், திருப்பத்தூர் ஆம்பூர் பக்கமாக வந்து அவருடைய ஊர். அவரை சந்திச்சதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அவர் பேர் வந்து கஃபூர். சரி, புறப்படலாமா? புறப்படுவோம். டீ ஒன்று ஒன்றா டீ ஒன்று கொடுங்க.
டீ ஒன்று குடிக்கலாம்னு சொல்லி தான் நிப்பாட்டினது. ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு தான் நான் வண்டியை எடுத்துட்டேன். அவரும் டீ கடை இருந்திருந்தா அவரும் குடிச்சிருப்பாரு. அவர் புறப்பட்டதுக்கப்புறம் கரெக்டாக வராங்க டீ. சரி குடிச்சிட்டே எடுத்துருவோம் டீயை, ஏன் ரன்னிங்கில் குடிச்சிக்கிட்டு மேலே கொட்டிக்கிட்டு. அவர் கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த நைஸ் ரோட்டில் தான் அவரை நான் கிராஸ் பண்ணி வரும்போது என்னைய சந்திச்சார். கரெக்டாக டோல்கேட்டு க க பாஸ் பண்ணி நிப்பாட்டுங்க அப்படின்னாரு. நிப்பாட்டினது பேசினது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எனக்குமே அவர் கூட பேசினது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு வாங்கினேன். இந்த நான் இந்த ட்ரிப்பு பார்த்தீங்கன்னா நானே வந்து காஃபி எனக்கு ரொம்ப பிடிக்குன்றதுனால காஃபி போ அந்த பவுடர்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பாக்கெட்டில் வருது இல்லையா, ரெண்டு ரூபா அது அது ஒரு பத்து இருபது வாங்கி போட்ட வண்டியில் பால் வாங்கி நம்மளே வண்டி நிற்கிற இடத்துல திருப்தியாக வச்சு குடிச்சிக்கலாம். இது உண்மையாவே பச்சை தண்ணி மாதிரி இருக்கு. ஏதோ அப்படி கொஞ்சம் சூடா இருக்குதுன்றதுனால இன்னும் சில பேர் என்ன பண்றாங்கன்னா அதுல அது அந்த ஏலக்காய் போட்டு அதை தண்ணியை மேட்ச் பண்ணுவாங்க பாருங்க, அது இன்னும் மோசம். அவ்வளவுதான். அப்படியே எடுத்து குடிச்சோம்னா ஒரு சாயந்தரத்துக்குள்ள அந்த பக்கம் சித்திரதுர்கா கிட்ட போயிடுவோம். சித்திரதுர்கா சாயந்தரம் பார்க்கலாம், போக முடியும்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா டிராஃபிக்கை பொறுத்து தான் எப்படி போ போகும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஏன்னா ஒசூர்லாம் பயங்கரமான டிராஃபிக். நான் இவ்வளோ நேரம் ஆகும் டிராஃபிக்கில் மாட்டுவோன்னு நான் எதிர்பார்க்கல. கிட்டத்தட்ட அந்த ஆர்டி ஆஃபீஸ் பா அந்த சிக்னல் வருது இல்லையா, அது வரைக்குமே டிராஃபிக்காக தான் இருந்துச்சு. ரோடு போட்டுக்கிட்டு இருக்காங்க, அவங்கள சொல்லி மட்டும் என்ன பண்ண முடியும்னு சொல்லுங்க பார்க்கலாம். ரோடு வேலை நடந்துக்கிட்டு இருக்கு, அதனால தான் டிராஃபிக் ஆச்சு.
பெங்களூர் வந்தாச்சு. பெங்களூர் தாண்டி இப்போ தும்கூர் வழியில் போயிட்டுருக்கேன். முன்னாடி போகக்கூடிய டிப்பரில் ஒரு கம்பி ஒன்று லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா எவ்வளவு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு முழத்துக்கு நீட்டிக்கிட்டு இருக்கு, தெரியுதுங்களா?
வண்டியில கம்பி இவ்வளோ நீட்டுக்கு வெளியே லெஃப்ட் சைடு நீட்டிக்கிட்டு இருக்கு. டிப்பர்ல அப்படியே வாரி ஜேசிபில போட்டிருப்பாங்களே, டாக்ஸில போட்டிருப்பாங்களாட்டங்குது. அது அப்படியே போயிட்டு இருக்காங்க. எந்த பஸ்ல இழுப்போ இழுக்க போறாங்களோ, எந்த லாரியில இழுக்க போறாங்களோ தெரியல. டிப்பர் வண்டியை நம்ம எங்க பிடிக்க முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். ஏதோ ஒரு இன்ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பார்த்தேன். அந்த வண்டியை நம்மளால சேஸ் பண்ண முடியாது, அது ஏகப்பட்ட வேகம் போகுது. முன்னாடி ஒரு வண்டி போகுது டிப்பரு, இன்ஃபார்ம் பண்றாங்களா என்னன்னு சொல்லி தெரியல.
லெஃப்ட்டு போயிடுவோம். ஆ இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்கப்பா. ஓ பையா, கம்பி தொங்குதுப்பா, கம்பி பார்த்து எவனையா போட்டு இழுத்துறாத. சொல்லிட்டேங்க. அவங்க ரைட் சைடு ஏதோ கட் பண்ணி உள்ளே போனாங்க, சொல்லிட்டேன். அதுக்கு மேலேயும் அப்படியே போனாங்கன்னா வீண் ரொம்ப அவங்களே விலை கொடுத்து வாங்கி போகிறாங்க. தூக்கம் வந்துருச்சுங்க. இதுக்கு மேலே ஓட்டுறது நல்லதில்லை. தூக்கம் லேசாக சொக்கும்போது ஓரம் கட்டியாச்சு. நிப்பாட்டி தூங்கிட்டு காலையில் எந்திரிச்சு ஒரு அஞ்சு மணி டு அஞ்சரை அந்த ரேஞ்சில் அலாரம் வச்சுருக்கேன். எந்திரிச்சு எடுத்துகிட்டு போவோம். ஹொஸ்பேட்டுக்கு ஒரு இருபது கிலோமீட்டருக்கு முன்னாடியே நிப்பாட்டியாச்சு. சரிங்க நண்பர்களே, குட் நைட். காலையில் எந்திரிச்சு கண்டினியூ பண்ணுறேன். டயர்டு, உடம்பு ரொம்ப ரொம்ப டயர்டாகிடுச்சு. நைட்டு பன்னெண்டு மணி ஆகி போச்சு.